life tamil செய்திகள். பாலமுருகன் சரிகமப நிகழ்ச்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தாலும் அவர் தொடர்ந்தும் சரிகமப நிகழ்ச்சியில் விசேட ஒரு போட்டியாளராக கலந்து கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவர் போட்டியிலிருந்து எலிமினேட் பண்ணப்பட்டிருக்கின்றார். அவருக்கு சலுகையில் வழங்கும் முகமாக அவர் விரும்பிய நேரத்தில் அந்த சரிகமப மேடையில் தனது திறமையை வெளிக்காட்ட முடியும் என்றும் நடுவர்களால் அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சரிகமப மேடையில் அவர் தொடர்ந்தும் பாட வேண்டும் என்ற ஆசையில் இருப்பதாகவும் அவரின் ஆசைக்கு இடமளிக்கும் வகையில் சரிகமப மேடை அவரை விரும்பின நேரத்தில் அந்த மேடையில் தன்னால் முடியுமான பாடலை பாட முடியும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அவர் மனம் சோர்ந்த நிலையில் அந்த நிகழ்ச்சியில் இருந்ததை ரசிகர்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் அவரின் நிலைமையை அவதானித்துக் கொண்டிருந்த சரிகமப நிகழ்ச்சி தொகுப்பாளர்களும் இயக்குநர்களும் நடுவர்களும் அவருக்கு தொடர்ந்தும் அந்த மேடையில் விசேட போட்டியாளர்களாக பங்கு பற்றுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருந்தமை அங்கிருந்தவர்களை மெய்ச்சிலிர்க்க வைத்தது. யாரும் இவ்வளவு காலமாக பெற்றிராத ஒரு வாய்ப்பை பாலமுருகன் பெற்றிருக்கின்றார். அவர் கிராமத்தில் இருந்து வாழ்ந்து ஒரு பாமர குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு இந்த மேடை கிடைத்தது ஒரு வரப்பிரசாதமாகும். அந்த மேடையை சரியாக அவர் பயன்படுத்தி வந்தாலும் தொடர்ந்தும் அவருக்கு பயிற்சியும் அனுபவமும் தேவைப்படுகின்றது. அந்த வகையில் பாலமுருகன் தொடர்பாக சரிகமப நிகழ்ச்சி தொகுப்பாளர்களும் இயக்குநர்களும் எடுத்த முடிவுக்கு life tamil செய்திகள் நன்றிகளை தெரிவிக்கின்றன.